இப்போ ஒரு டைலாக் சொன்னீல்ல, அதை சொல்லு. என்ன சொன்ன?
மன்னன் எவ்வளியோ மக்களும் அவ்வளின்னு.
யார் மன்னன்?
நீங்க தான்.
ஓஹோ, நீ யார் மக்கள்?
நாங்க ரெண்டு பேரும். சாமி, மன்னன் அவர், மக்கள் நாங்க ரெண்டு பேருமே.
ஃப்ரெண்ட்ஸ், வா காயத்ரி பார்த்துட்டு நான் வாழ்க்கையில் என்ன தாண்டி பண்ணலான்ட்டு இருக்கிற அப்படின்னு சொன்னதுக்கு இப்படி நீ டைலாக் விட்டுக்கிற. அப்போ நீ என்ன நினச்சி விட்டு சொல்லியிருக்கிற? கழுதைக்கு வாக்கு போட்டாச்சு, கணச்சுதான் ஆகணுங்கிற மாதிரி நீ நினச்சிட்டு சொல்லியிருக்கிற.
இது வந்து கழுதைக்கு வாக்கப்பட்டா உத தின்னுதான் ஆகணும்னு சொல்லுவாங்க.
ஆ, அப்போ அதைத்தான் சொல்ல வர இன்னைக்கு.
நான் அதையும் சொல்லலைங்க. நீங்க என்ன கேட்டீங்க வந்துட்டு, என்னதான் பண்ணலான்ட்டு இருக்கிற வாழ்க்கையில அப்படின்னு கேட்டீங்க. நான் வந்துட்டு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு.
ஓஹோ.
ஓஹோ, அப்படியா? நீங்க அதுக்கு தான் மன்னன் எவ்வளியோ மக்களும் அவ்வளியோ.
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்க.
கொலையே பண்ணிடுவேன். உனக்கு சிரிப்பு வருதாமா? நீங்க என்ன சொல்றீங்களோ அதானே கேட்டுக்கிறேன். ஆ சாமி.
அதை பார்த்தியா அடி, நீ எங்கே கேட்குற அப்படின்ட்டு அடிக்கிறான். இப்போ என்ன சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிற அவனுக்கு?
இங்க பாருங்க, வலிக்குதுன்னு சொன்னாலும் அழுகு வரும் பாருங்க.
ம்.
அடிச்சில? வலிக்குது தங்கம்.
அது
அடிப்பாங்களாமா, வலிக்குதுன்னு சொல்லக்கூடாதாமா. வலிக்குது சாமி, ஐயா.
அச்சோ சாமி, என்ன ஊட்டிட்டு இருக்கிற அவனுக்கு?
வெள்ளை ரவை.
வெள்ளை ரவையா? இப்போ வாங்கிட்டு வந்தேன் அதா?
ஆ, தக்காளி எல்லாம் போட்டு தாளிச்சு உப்புமா செஞ்சு ஊட்டிட்டு.
நம்மளுக்கு வாங்கிட்டு வந்தா நீ அவனுக்கு ஊட்டிட்டு இருக்கிற வெள்ளை ரவையை?
வெள்ளை ரவை நாளைக்கு நம்மளுக்கு செய்ய சொன்னீங்க. அவனுக்கு என்ன ஒரு சேர் புளியூண்டு எடுப்பேன், அதையே போராட்டமா இருக்குதாங்க பாருங்க.
கோதுமை ரவை ஊட்டக்கூடாதா?
கோதுமை ரவை கொஞ்ச நாள் போட்டுன்னு சொன்னாங்க, அது கொஞ்சம் குருணை குருணையா இருக்கு.
டேய், இது வேற இந்த தொட்டல்.
வலிக்குதுமா.
ஜிங்கு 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 ஜிங்கு.
தட்டி விட்டுரு.
ஏ, தட்டி விடலான்னு பார்க்கறதானே?
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குடிச்சாலே டம்ளரை கையில வச்சுட்டு இருந்தோம்னா டபக்குன்னு தட்டி விட்டுறது.
ம், இது ஒரு வழியாக ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சுச்சு. எல்லாம் என்ன சாப்பிட்றீங்க? எல்லாம் இன்னைக்கு பிஸியாக இருப்பீங்க.
இறங்குறியா?
ஒரு நாள் லீவுன்ட்டு. ஆ.
ஆமா.
ம், ஓகே, எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிடு.
Night friends.
பாய். சின்ன வீடியோ.